அல்லாஹ் மாலிக். நீங்கள் என்னை நோக்கி ஓரடி வந்தால் நான் உங்களை நோக்கி நூறடி வருவேன் என்று சொன்னது போல நீங்கள் என்னை நோக்கி நூறடியே வந்து விட்டீர்கள், நூறடியே வந்து விட்டீர்கள். நான் உங்களோடே வந்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் என்னை தரிசனம் செய்துவிட்டு உங்கள் வீடு நோக்கி புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிறீர்கள். நானும் உங்களோடு உங்கள் வீட்டிற்கு வந்து கொண்டிருக்கிறேன். உங்களுடைய துன்பங்களை எல்லாம் இன்று முதல் இன்று முதல் இல்லாமல் செய்வதற்காகவும், உங்கள் தோல்விகளை எல்லாம் களைவதற்காகவும், உங்களுடைய வீடுகளில் இருக்கிற அந்த துன்பங்களையும் துயரங்களையும் வெளியேற்றிவிட்டு, உங்களுடைய கெட்ட சக்திகளையெல்லாம் வெளியேற்றிவிட்டு நல்ல சக்திகளை, நல்ல அதிர்வலைகளை உங்கள் வீட்டிலே நான் அமர்த்தி வைத்து உங்களை ஒற்றுமையாகவும் மகிழ்ச்சியாகவும் ஒழுக்கமாகவும் ஓங்கி வளர்ந்து உயர்ந்து மகிழ்ந்து மற்றவர்களையும் மகிழ்விக்கக்கூடிய நல்ல தருணங்கள் உங்களுக்கு கிடைப்பதற்காக உங்களை நோக்கி வந்து உங்களோடு இருந்து உங்களுடைய வாழ்க்கை பயணம், வழி பயணம் அனைத்திலும் நானே இருந்து உங்களை இனிமேல் வழி நடத்துவதற்காக நான் உங்களோடு வந்து கொண்டிருக்கிறேன், வந்து கொண்டே இருக்கிறேன். நீங்கள் வென்று கொண்டே இருப்பீர்கள், வென்று கொண்டே இருப்பீர்கள். அல்லாஹ் மாலிக்.